வீடுகள்ல மழைநீர் சேகரிப்பு அமைப்பை நிறுவ வெறும் ஐந்தாயிரம் ரூபாய் இருந்தா போதும். ஆயுளுக்கும் தண்ணீர் பிரச்சனை இருக்காது. ஒரு வருஷத்தோட சராசரி மழையளவு ஆயிரத்து நூறு மில்லி மீட்டர்னு வச்சுக்கிட்டா நூறு சதுர மீட்டர் மொட்டை மாடி மூலமா ஒரு வருஷத்துக்கு அறுபத்தொன்று ஆயிரத்து அறுநூறு லிட்டர் தண்ணியை சேமிக்க முடியும்னு பொதுப்பணித்துறையின் மாநில நில மற்றும் மேற்பரப்பு நீர்வள ஆதார மையம் சொல்லுது. மினரல் வாட்டருக்கு மாசம் மாசம் செலவு செய்யறவங்க ஒரே ஒரு முறை செலவு செஞ்சு மழை நீர் சேமிப்பு அமைப்பை நிறுவிவிட்டா வருஷம் முழுசும் ஆரோக்கியமான குடிநீர் கிடைப்பதுடன் நிலத்தடி நீரும் பாதுகாக்கப்படும். வீடுகள்ல மட்டும் மழைநீரை சேமிச்சா பத்தாது, விவசாய நிலங்கள்லயும் மழைநீரை அறுவடை செய்யணும். அப்போதான் நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்த முடியும். சரி, இப்போ உங்க கருத்து என்ன? நிலத்தடி நீரை பாதுகாக்க அரசாங்கமும் நாமளும் என்னென்ன செய்யலாம்னு நீங்க நினைக்கிறீங்க? கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.